வணக்கம் மக்களே. இப்போ நேரம் எஞ்சு பாருங்க, அஞ்சு நாற்பத்தஞ்சு. இன்றைக்கு பதினஞ்சாம் தேதி தை மாதம். ஸ்னோ ஸ்டாம் இரவிலிருந்து அடித்து கொண்டிருக்குது. வெளியில் ரோட்டுகள் எல்லாம் கிளியர் பண்ணையில் வளமையாயே மற்ற இடங்கள் க்ளீனாக இருந்தாலே ஸ்காப்ரோ சைடெல்லாம் க்ளீன் பண்ணுறது சரியான குறைவு. இன்றைக்கு ஸ்னோ ஸ்டோம் பாருங்க, அப்படி ரோட்டுகள் எல்லாம் இருக்குது. ரெண்டாலும் எனக்கு ஒரு ஆளை நிற்கத்தான் சிரிப்பாக இருக்குது. இங்கே அஞ்சு மில்லிமீட்டர் பெய்தாலே அந்த இடம் இனிஸ்வில் வந்து ஐம்பது மில்லிமீட்டர் பெய்கிறது. இன்றைக்கு இங்கேயே இப்போ இவ்வளவு சினோ அடிக்குது என்றால் அங்கே வெளியில் இறங்கினா ஆளை தோண்டி தான் எடுக்க வேண்டி வரும். இதுதான் கனடா வாழ்க்கை மக்களே. இங்கே பாருங்க, ஸ்னோ ஸ்டோம் விடிய காத்தால் எழும்பி கொத்துக்கு போய் ஆகணும். ரோட்டில் சில கார்கள் இழுக்குது, கவனமாக போங்கோ. இது இந்த குளிர் இப்போ மைனஸ் டுவெல் காட்டுது. வின்சீலோட கட்டாயம் கூடவா தான் இருக்கும். மைனஸ் டுவெண்ட்டி கிட்டே இருக்கும் நினைக்கிறேன். கை குத்துது. விடியெழும்பி ஸ்னோ வலிச்சு தான் நாங்கள் வேலைக்கு போகணும். வேலைக்கு போனால் தான் கனடாவில் வாழலாம். குளிரோ மழையோ வெயிலோ நாங்கள் போய் வேலை செய்தால் தான் இங்கே வாழ்க்கையை நடத்தலாம். பாருங்க, வித்திர பேர் விடியெழும்பி இந்த ஸ்னோக்குள்ளேயும் வேலைக்கு போகிறாங்க. இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சு தான் இந்த இங்கே உழைச்சி ஊருக்கு அனுப்பினானே, சொந்தங்களை பார்த்தானே, உறவு சகோதரங்களை பார்த்தானே, இப்படியான வாழ்க்கை கனடா. நம்ம பாருங்க. ஆனால் இன்றைக்கு வெளியில் போகிறாங்க கவனம். இங்கே பாருங்க, ஒரு ரோட்டில் புதஞ்சு போய் நிற்கிது கார் உண்டு, குறுக்க நிற்கிது, சிரோக்குள்ள அம்பிட்டு அடிக்க இல்லாமல் நிற்கிது. அதை பாருங்க பக்கத்தில். இன்றைக்கு பத்துலேருந்து இருபது சென்டிமீட்டர் ரெண்டவே. ஆனால் இப்போ கொட்டி கொண்டிருக்குது. தெரியும் தானே, கூடலாம் குறையலாம். இந்த இதுகள்லாம் இந்த ஆக்சிடென்ட்களும் கூட வாரது என்னென்றால் இருட்டாக இருக்குது. இப்போ ஆட்கள் க்ராஸ் பண்ணுறதெல்லாம் சில நேரம் தெரியாது. வாகனத்தில் போய்க்கல அப்படியே க்ராஸ் பண்ணுற ஆக்களும் கவனமாக போங்கோ, வாகனம் ஓடுற ஆக்களும் கவனமாக போங்கோ. இன்றைக்கு மத்தியானம் வரை இது தொடரும் என்று சொன்னவன். இங்கே வேறுங்க ரோட்டுகள் எப்படி இருக்குன்னு சொல்லி இன்றைக்கு விடிய காத்தால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இனி அவர்கள் இந்த ஸ்னோ எல்லாம் வலிச்சா தான் ஓடலாம். முந்தின காலத்தில் அடிக்கடி வலிச்சு உப்பு அடிப்பார்கள். இப்போ அந்த அதெல்லாம் குறைஞ்சி போச்சு. இந்த உப்பால் பாதிப்புகள் இருக்கின்ற மாதிரி சொல்லி இப்போ தேவையான ஆக ஃப்ரீசிங் ரெயின் அப்படி கூடுதலான இதுகளுக்கு அடிப்பினமே தவிர இந்த நேரங்களில் அப்படி அடிக்கிற குறைவு. என்றாலும் இந்த முதல் இவ்வளத்தையும் வலிச்சு எடுத்த அப்புறம் தான் அந்த சினோ உப்பு மடிக்கலாம். இன்றைக்கு எல்லாருக்கும் வீடு வச்சிருக்கிற ஆட்களுக்கு ஒரு பெரிய வேலையாக இருக்கும். என்னால் முன்னுக்கு கார் எல்லாம் கார் எடுக்கிறதுக்கு எல்லாம் வலிச்சு தான் வழியில் வாங்கணும். இதில் கனவேருக்கு இந்த ஹார்ட் வருத்தம் உள்ள ஆட்கள் கவனமாக இருக்கணும். ஹார்ட் அட்டாக்கள் வேற பார்க்கும். நான் இன்றைக்கு டீ ஒன்றும் குடிக்கல. இல்லை, ஸ்னோ வலிக்கிறதுக்காக வெள்ளம் வாங்கிட்டேன். இப்போ போய் ஒரு டீயோ காஃபியோ ஒன்றை வேண்டி குடிச்சொண்டு போகணும். அப்போ தான் ஒரு சின்ன உஷார் ஒன்று வரும். கனடாவில் வாழ்க்கை நல்லா இருக்குது நல்லா இருக்குன்றால் நல்லா இருந்தது ஒரு காலம். ஆனால் இது இப்படி இந்த வின்டர் டைமில் வாழ்க்கை இப்படி தான் இருக்கும். நாங்கள் பார்த்தா இலங்கையில எல்லாம் ஒரு இருபது டிகிரி ப பதினஞ்சு டிகிரி வந்தால் குளிருது குளிருதுண்டுவோம். இங்கே மைனஸில் போய் கொண்டிருக்கும். இப்போ கடந்த காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா minus thirty three minus forty வரையும் போயிருக்கு. அப்போ யோசிச்சு பாருங்க, பூஜ்ஜியத்துக்கு கீழே நாற்பது டிகிரின்னு சொன்னால் இந்த இப்போ காட்டுது பூஜ்ஜியத்துக்கு கீழே பதிமூன்று டிகிரி என்றால், ஆனால் காற்றோடு சேர்ந்து நிச்சயமாக ஒரு இருபது டிகிரி இருக்குமென்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஆனபடியால் இப்போ ரோட்டில் விடிய வெள்ளனை தானே கொஞ்சம் குறைவு. ஆனால் இனி இன்னும் போக இப்போ இப்போ அஞ்சு ஐம்பது இன்னும் கொஞ்சம் போக போக கூடுதலான ஆட்கள் வேலைக்கு போக இறங்கிடுவினோம். ஆனபடியால் இனி கொஞ்சத்துக்கு பிறகுதான் இந்த வாகனங்கள் கூட வரும். கவனமாக இருக்கணும், ஆக்சிடென்ட்டுகளை தவிருங்கோ. ஸ்னோ வலிக்கிறேன் பாருங்கோ அப்படின்ட்டு இந்த ட்ரக்குகள் ஸ்னோக்களை தள்ளுது. அதனால் இதில் பார்த்தீங்கன்னா பாருங்க ஒரு மெக்டானல்ஸ் ஒன்று இருக்குது. அதில் போய் ஒரு கோப்பி ஒன்று வேண்டி கொண்டு போவோம். வேறங்க அப்படி அந்த வெளிச்சத்தில் வேறங்க அப்படி அடிக்குது அந்த ஸ்னோ. இது மெக்டானல்ஸ். இப்போ நான் மாக்கம் ரோட்டால் போய் கொண்டிருக்கிறேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ரோட்டு வழியாக வாகனங்கள் கூட வந்து கொண்டிருக்கேன். இப்போ ஆறு மணி பத்து நிமிஷம் ஆச்சு. இந்த வருடம் ஏர்லியாயே, அதாவது வந்து நவம்பர்லேயே இந்த ஸ்னோ ஸ்டோம் ஸ்னோ ஸ்டோம் என்ன குளிர் ஸ்டார்ட் பண்ணி ஸ்னோ அடிக்க துவங்கிட்டுது. ஆனால் இந்த வருஷம் வளமையை விட கூடவா தான் இருக்குது ஸ்னோ. ஏனென்றால் ஒரு வருஷம் இப்படி தான் சொல்லுவோம், ரெண்டு மூணு ஸ்னோ ஸ்டோம் வரும். இந்த வருஷமும் அதே மாதிரி தான் அடிச்சு கொண்டு இருக்குது. இப்போ அந்த கனடாவை பொறுத்தவரையில் மற்ற யூரோப்பில் ஒப்படைக்கல ஸ்னோ கூட வளமையாகி இந்த வருஷம் யூரோப்லேயும் இப்போ ஃப்ரான்ஸ் எல்லாம் அங்கே சரியான ஸ்னோன்னு சொல்லி எங்களோட தமிழ் கிழவன் பாரிஸ் தமிழன் எல்லாம் போட்டிருந்தோம். இப்படி இப்போ எல்லாம் கொஞ்சம் ஸ்னோ கூட தான் அடிக்குது இந்த வருஷங்களில்.
பொறுத்து நின்று பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி. இப்போ இந்த ஒரு நவம்பர்ல இருந்து கிட்டத்தட்ட ஏப்ரல் வரையும் இப்படியான ஒரு நிலைமை வரும். அந்த அதிகமாக ஸ்னோ அடிக்கிற காலம் என்று சொன்னால் தை மாசி தான். அதனுடைய இதை நாங்கள் ஒன்றும் சொல்லல, இது இப்போ இது முதல் வருஷம் இல்லை, ஒவ்வொரு வருஷமும் பார்க்குற விடயங்கள்லாம். இருந்தாலும் இப்போ வெளியில இருந்து பார்க்க அது தெரியாது. ஒன்றும் நாங்கள் சொல்லிக்க எங்களுக்கு விளங்காது, ஒன்றை அனுபவிக்க தெரியும். அதனுடைய இப்படியான நேரங்களில் நாங்கள் அவதானமாக இருக்கணும். இப்படியான வாழ்க்கை தான் கனடா வாழ்க்கை. இந்த பாருங்க, ஒரு லேன் வலிச்சு இருக்கிறார்கள். இப்போ அந்த வலிச்ச மற்ற சைட்டெல்லாம் அப்படியே குவியலாக இருக்குது. அப்போ இதுக்குள்ளே வெட்டி எடுக்கான் புதைகிறதுக்கான ச சந்தர்ப்பங்கள் இருக்குது. நாங்கள் இப்போ விண்டர் டயர் இருக்கிறபடியாக ஓரளவு ஓகேயாக இருக்குது. இப்போ இப்படியான சின்ன நேரம் விண்டர் டயர் விண்டர் டயர் வந்து வேர்த்தாக இருக்கும். அதனுடையால் விண்டர் டயர் போடுறது நல்லது இந்த வருஷம். இப்போ எனக்கு விண்டர் டயர் இருக்கிறபடியாக ஓரளவு ஓகேயாக போய்கொண்டிருக்குது. அதனுடைய கவனம் இந்த டேர்னுகள் எடுக்க அதெல்லாம் இப்போ இப்போ ஸ்னோ வளைச்சு உடையக்கல அந்த சைட்டில் அதெல்லாம் நிரம்பி போயிருக்கும். அப்போ நீங்கள் கவனமாக இருக்கணும். ஆனால் இந்த ஸ்னோவை பார்த்து கொண்டிருக்கே ஒரு வடிவு தான், அழகாக தான் இருக்கும். இப்போ நாங்கள் சொல்லுவோம் தானே, ஒரு மரங்களை பார்க்க அந்த இயற்கைகளை பார்க்க நல்லா இருக்கும். அந்த ஸ்னோவும் அப்படியே கொட்டி கொண்டிருக்க பார்க்க ஒரு அழகாக தான் இருக்கும். இது வந்து போட்டியின் தவணையும் இந்த போட்டியின் தவணையும் நான் ஒவ்வொரு நாளும் போகிற பாதை. இதெல்லாம் அதிகளவு வாகனம் போகிறது இன்றைக்கு குறைவாக இருக்குது. சில பேர் இன்றைக்கு பார்த்துட்டு அப்படியே வேலையை ஓஃப் எடுத்துகிட்டு இருக்கிறாங்களும் இருக்கிறாமே. என்னென்னு சொன்னால் இதுகளுக்கு போய் மாட்டுப்படாமல் வீட்டை இருக்கிறது நல்லதுண்டு. நல்ல இப்போ இங்கேயும் இப்போ சொல்லியிருக்கிறார்கள், தேவையில்லாமல் வலிக்கிடாதீங்க கொண்டு. இப்போ ஒரு கட்டாயம் போகணுமெண்டா போங்க, இப்போ வேலையண்டா போகத்தான் வேணும். மற்றபடி அவங்களுக்கு அலுவல் நாளைக்கு போகலாம் இல்லை பிறகு செய்யலாம் என்றால் நீங்கள் இன்றைக்கு அதை வீட்டை இருக்கிறது நல்லதுன்ற மாதிரி சொல்லியிருக்கிறார்கள். அதனுடையால் தேவையில்லாமல் வெளிக்கிடுவதை தவிர்க்கிறதும் நல்லதானே. நான் போய் இப்போ ஒரு மெக்டானல்ஸில் கோப்பி பண்ணி கொண்டு போய் கொண்டிருக்கிறேன். இதுதான் இந்த வளமையான ரூட். இப்போ சில நேரங்களில் வீட்டை கோப்பி குடிச்சிட்டு போவேன், டீ டீ ஒன்று ஊற்றினால். அப்படி மிஸ் பண்ணினால் இப்படியான சந்தர்ப்பங்களில் அதில் போய் ஒரு காஃபி ஒன்று பண்ணி கொண்டு அப்படியே வேலைக்கு போயிடுவோம். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த இடையில அந்த ஸ்னோ எல்லாம் கிளியர் பண்ணபடியால் அந்த ஸ்னோ வெட்டி போடுறதுக்கு கொஞ்சம் வலிச்ச அங்கால நாங்கள் குவிக்கிறது ஈஸியாக இருக்குது. இல்லைன்னு சொன்னால் வீடுகள் எல்லாம் தொடர்ச்சியாக ரெண்டு ஸ்னோ ஸ்டோம் வந்ததுனால் போ வெட்டி ஸ்னோ போடுறதுக்கே இடம் இருக்காது. ஆனால் இப்போ கடந்த ஒரு வாரத்துக்கு மேலே அந்த மழையும் அந்த டெம்பரேச்சர் குறைவாக இருந்தபடியால் எல்லாம் ஸ்னோக்கள் கரைச்சி ஓரளவு வெளிச்சிருந்தபடியால் இப்போ திரும்ப இந்த ஸ்னோ வெட்டி போ கொஞ்சம் வசதியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மரங்கள் எல்லாம் இந்த ஸ்னோ கொட்டி இருக்க பார்க்க நல்ல வடிவாக இருக்கும். அந்த இப்போ இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ எல்லாம் பாருங்க, அந்த சைட் வழியே எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த ஸ்னோ எல்லாம் கொட்டி வெள்ளியாக இருக்குது. அது நல்ல வடிவாக இருக்குது பார்க்க. சரி உறவுகளே, இன்றைய இந்த ஸ்னோ ஸ்டோமை பார்த்துருப்பீங்க. இதுவும் ஒரு வாழ்க்கை தான், கனடாவின் ஒரு வாழ்க்கை. சரி, மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.